நண்பர்களே வணக்கம். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல முதன் முதலாக தமிழ்ல ஒரு நாவல் வெளிவருது. ஃபர்ஸ்ட் நாவல் இன் தமிழ். எழுதுனது மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. பிரதாப முதலியார் சரித்திரம் அந்த டைட்டில் ஆஃப் the நாவல். எல்லாரும் படிக்கணுங்க. நகைச்சுவை உணர்வு முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் விரவி கிடக்கிறது. அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல காலகட்டத்தில் நம்ம சமுதாய வாழ்க்கை எப்படி இருந்தது, முக்கியமாக பணக்கார வீட்டு பிள்ளைங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்றத ரொம்ப ரொம்ப ஒரு ஹியூமரஸா நகைச்சுவையா வேதநாயக பிள்ளை அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த இதனுடைய இந்த நாவல்ல ஹீரோ பிரதாப முதலியார், பிரதாப முதலி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க தாத்தா ஆற்காடு நவாப்பு கிட்ட திவானா இருந்தவர். ஏகப்பட்ட பணம் சம்பாரிச்சு மாயூர மயிலாடுதுறையில வந்து ஏ நிறைய நிலங்கள் வீடு எல்லாம் வாங்கி அவர் தான் the richest person in that area. Pratapa முதலியாருடைய அப்பா சொல்றாரு, எப்பா பணம் நிறையா இருக்கு, ஆனால் நீ எழுத படிக்க தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவன் சொல்றான் பிரதாப முதலி, ஏன்பா ஏழைகள் தானே படிக்கணும், அவங்களுக்கு தானே வேலை வேணும், நமக்கு தான் நிறைய பணம் இருக்கே, நமக்கு என்ன வேலை வே தேவைப்படுது, மோரோவர் நமக்கு நிறைய கணக்கு பிள்ளை இருக்கிறாங்க, காரியஸ்தர்கள் இருக்கிறாங்களே, நான் ஏன்பா படிக்கணும் கஷ்டப்படணும். அவங்க பாட்டி வர்றாங்க, ஆமாம் ஆமாம் என் பேரன்லாம் கஷ்டப்பட்டு பொண்ணு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதான் கணக்கு பிள்ளை நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பாட்டி. அப்பா இன்சிஸ்ட் பண்ணுறாரு. சரின்னு வாத்தியார்களை appoint பண்ணுறாங்க. வாத்தியார்களை appoint பண்ணுறது, dismiss வெளியே அனுப்புறது யாரோட கையில் இருக்குது தெரியுமா? நம்ம ஹீரோ பிரதாப முதலி கையில் தாங்க இருக்கு. உயிரெழுத்து மொத்தம் பன்னெண்டுங்க. அந்த பன்னெண்டு உயிரெழுத்தை இவர் படிக்கிறதுக்கு முன்னாடி பன்னெண்டு ஆசிரியர்களை appoint பண்றாரு, dismiss பண்றாரு. பிடிக்கலையா கெட் அவுட். அப்புறம் கடைசியில் ஒரு ஏழை வாத்தியார் வந்தார். அவர் சொன்னார், எனக்கு ஒன்றும் வேணாங்க, ஒரே ஒரு ரிக்வஸ்ட், என்னுடைய பையன் கனகசபை உங்க பையன் பக்கத்தில் பிரதாப முதலி பக்கத்தில் உட்காந்து பாடம் கற்றுக்கிறட்டும். பாட்டி சொல்றாங்க, இங்க பாரு, என் பையன் சத்தம் போட்டு என் என் பேரன் சத்தம் போட்டு வாசிக்க மாட்டான், தொண்டை வரன்றோம், உன் பையன் தான் வாசிப்பான். அப்புறம் என் பேரன் ஏதாவது தப்பு பண்ணா அதுக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது, கனகசபையை அடி அடின்னு அடிக்கணும், அதை பார்த்து என் பேரன் திருந்தணும். நல்ல பாட்டி. இவன் நிறைய தப்பு பண்றான், கனகசபை நல்லா அடி வாங்குறான். ஒரு காலகட்டத்தில் வலி தாங்க முடியாம, அப்பா முதுகுல அடிக்காதப்பா, வயிற்றுல அடி, வயிற்று பிழப்புக்கு தானே நம்ம இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு அவன் அழுதுகிட்டே சொல்றானா. நகைச்சுவையா கொண்டு போன மாயூரம் வேதநாயகம் பிள்ளை ஒரு ஒரு சோக டியூன் போட்டு இங்க நீ பாட்டி இந்த சாப்டர் முடிக்கிறாருங்க. அந்த காலகட்டத்தில் வாழ்க்கை முறை, பணக்காரங்களுடைய குழந்தைங்க பண்ண அடிச்சாட்டியம், இதெல்லாம் சொல்றாருங்க வேதநாயகம் பிள்ளை. மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, பாரதத்தின் பொக்கிஷம்.